தென்கொரியாவில் கரப்பான் பூச்சியை எரிக்கும் முயற்சியில் ஒரு பெண் வீட்டையே கொளுத்தியுள்ளார். அங்குள்ள ஓசான் நகரில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் அப்பெண் இப்படி ஒரு விபரீத சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த தீ விபத்தில் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் பலர் காயமடைந்தனர். 20 வயதுடைய அந்த பெண் கரப்பான் பூச்சியை எரிக்க லைட்டர் மற்றும் எரியக்கூடிய ஸ்ப்ரேயை இணைத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு தற்காலிக ஃபிளமேத்ரோவரை பயன்படுத்தினார். இதனால் எழுந்த தீப்பிழம்புகள் விரைவாக வீட்டின் பொருட்களுக்கு பரவி தீப்பிடித்து அடுக்குமாடி குடியிருப்பின் கட்டிடம் முழுவதும் பரவியது. துரதிர்ஷ்டவசமாக தனது கணவர் மற்றும் 2 மாத குழந்தையுடன் 5வது மாடியில் வசித்து வந்த 30 வயதுடைய சீனப் பெண் ஒருவர் தீ விபத்தில் உயிரிழந்தார். தீப்பிழம்புகளும் அடர்ந்த புகையும் தப்பிக்கக்கூடிய வழிகளை தடுத்ததால் தம்பதியினர் தங்கள் குழந்தையை ஜன்னலுக்கு வெளியே அருகிலுள்ள பிளாக்கில் வசித்த பக்கத்து வீட்டுக்காரரிடம் ஒப்படைத்தனர். கணவர் பாதுகாப்பாக குறுக்கே ஏறிச் சென்ற நிலையில் அந்த பெண் எதிர்பாராத விதமாக கீழே விழுந்தார். அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் படுகாயம் காரணமாக இறந்தார். இந்த சோக நிகழ்வுக்கு காரணமாக அந்த பெண் மீது கைது வாரண்ட் பிறப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.